மாதம்பட்டி ரங்கராஜ், ஜாய் கிரிசல்டா அவங்களுடைய வழக்குகளை தொடர்ந்து சமூகம் பேசி கொண்டிருக்கு. தொடக்க நிலையில் ஜாய் கிரிசல்டா அவங்களுடைய விஷயங்களை எல்லாரும் சேர்ந்து கழுவி கழுவி ஊற்றுனாங்க. யாரும் அவங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணதாகவோ, அவங்க தரப்பு நியாயம் சட்டப்படி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய உலகம், அவங்க தரப்பு நியாயத்தை காது கொடுத்து கேட்கக்கூடிய அவங்களாம் யாரும் இல்லை. இன்னைக்கு அவங்களுடைய விஷயம் என்னவாக நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, விசாரணைக்காக மகளிர் ஆணையத்துக்கு வந்த அவர் டிஎன்ஏ டெஸ்ட் தேவையில்லை, இது என்னுடைய குழந்தை தான், என்ன அவங்க மாதிரி என்னை உலகத்தில் அன்பாக யாரும் பார்த்துக்கிட்டது இல்லை அப்படின்னு அதிகாரிகள் முன்னாடி சொல்லிட்டு வெளியில் போய் ரிலீஸ் பண்ணுறாங்க செய்திகளை. என்னை மிரட்டி கல்யாணம் பண்ணாங்க, பணம் பறிக்கிறதுக்காக தான் இந்த திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த குழந்தை என்னுடைய குழந்தை இல்லைங்கிற மாதிரியான செய்தியை பேசுவாங்க. அப்படின்னா அந்த பெண் கேட்குறாங்க, அப்போ நீங்கள் உள்ளே ஒன்று பேசிட்டு வெளியே போய் ஒன்று பேசுகிறீங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டு வெளியே போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த குழந்தையோட சாபம் உங்களை சும்மா விடாது, நிச்சயமாக கர்மா உங்களுக்கு திரும்ப வரும், உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு அழுதுகிட்டே பேசுகிறாங்க. இது மாதிரி பாதிக்கப்பட்ட பல பெண்கள் பேசி சட்ட ரீதியான போராட்டத்தையும் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸையும் நிறையா பார்த்துருக்கோம். ஆண்கள் எப்படி வேணால் இருக்கலாம் அப்படின்னு இந்த சொல்கிற இந்த சமூகம் எப்போ மாறும்? இதில் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. இன்றைக்கு எஃப்ஐஆர் வந்து போட சொல்லி மூவ் பண்ணிட்டாங்க. சட்ட ரீதியான நடவடிக்கை குறைஞ்சது 10 வருஷம் ஜெயில் அப்படிங்கிற மாதிரியான போக்காகத்தான் இது போகும் அப்படின்னு அவங்க இன்றைக்கி சொல்கிறாங்க. அப்படின்னா நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. இந்த வழக்கினுடைய போக்கு மகளிர் ஆணையம் இதை தான் பரிந்துரை செஞ்சுருக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்கும்னா, அப்போ எங்கேயோ பிரச்சனை நடந்திருக்குல்ல. அரசாங்கம் இந்த முடிவை எடுக்கும், சட்டம் இந்த முடிவை எடுக்கும் அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய இந்திய சட்டங்கள் இங்கே முதல் மனைவிக்கு மட்டும்தான் அங்கீகாரம், அடுத்து வந்து ஆத்தென்டிக்காக கல்யாணம் பண்ணலை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இது சட்ட ரீதியாக செல்லாது, அவங்களால எந்த ஒரு உரிமையும் கோர முடியாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தொடக்க நிலையில் அவங்கள பற்றி பேசும்போது நம்ம ஊரோட பெண் வழக்கறிஞர்கள் பிரபலமானவர்கள் எல்லாம் சேர்ந்து அவங்கள சவுக்கால் அடித்தாங்க வார்த்தைகளால். இன்றைக்கு அவங்க நரமாச கர்ப்பிணியாக மகளிர் ஆணையத்தில் போராடி குழந்தை பிறந்த கையோடு வந்து அந்த வீடியோஸை ரிலீஸ் பண்ணி அதுக்காக போராடி கொண்டு ப்ரெஸ் மீட்டை கொடுத்து கொண்டு இப்படி போராடிக்கிட்டு இருக்கிற அந்த பெண்மணிக்கு சட்டம் ஒரு பக்கம் ஆதரவாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு வெளியாகுது அப்படின்னா, அப்போ நீங்கள் இது இவ்வளோ நாள் பேசினவங்கெல்லாம் என்ன செய்வீங்க? யாராவது ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிட்டு, கல்யாணம் செய்து கொண்டு ஏமாற்றிட்டு, அவங்களுடைய தேவைக்காக ஓராண்டு 2 ஆண்டு 3 ஆண்டு பயன்படுத்திட்டு பிறகு அவங்களுடைய லாபத்துக்காக அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க அப்படின்னா, அந்த பெண் அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் சொல்கிறாங்க, கர்மா திரும்ப வரும், அந்த குழந்தையோட சாபம் ஒன்று சும்மா விடாது அப்படின்னு.
மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்குல்ல ஆண்களுக்கு, உலகத்திலேயே இருக்கிற அருவருப்பான விஷயம் அதுதான். ஒரு ஆண் என்பவன் வீரனாக இருக்கணும், ஒரு ஆண் என்பவன் ஒழுக்கமாக இருக்கணும், ஒரு ஆண் என்பவன் நேர்மையாக இருக்கணும், ஒரு வீரனாக இருக்கணும். வீரனுக்கு என்ன அழகு? வாய்மை என்ற வாக்கு சுத்தம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது அப்படிங்கிறது. அது பெரும்பாலானவர்களுக்கு இருக்குதா அப்படிங்கிற கேள்வி இது போன்ற நிகழ்வுகள் நம்மளை கேட்க வைக்கிது. என்ன வாக்கு கொடுத்தீங்க, என்ன செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு. அப்போது வாக்கு கொடுக்கறத மீறுறது அப்படிங்கிறதுனால வர்ற விளைவுகள், இன்றைக்கி ஒரு குழந்தை இவ்வளவு மோசமாக பாதிக்கப்பட்டு இந்த உலகத்தில் பிறக்கும் போதே இவ்வளவு விஷயங்களை எதிர்கொண்டு வருது அப்படின்னா நாளைக்கு அவங்களுடைய நிலைமைகள் என்ன? நீங்கள் வீரனாக இருக்கிறீங்க, இதெல்லாம் எதிர்கொள்ள முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அடுத்து ஒரு பெண்ணை தேடுவது அப்படிங்கிறத நோக்கி போகலாம். இல்லை இருக்கிறதுலே நான் ஒரு மட்டமான கேடு கெட்ட கோழை அப்படின்னா எதுக்கு மற்ற பெண்களை போய் நம்ப வச்சு ஏமாற்றி கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து இடையில அடித்து கொடுமை பண்ணி, இந்த உலகத்தில் சட்டங்கள் உங்களுக்கு துணை இருக்கலாம், இல்லாமல் போகலாம். இந்த உலகத்தில் இங்கே இருக்க சமுதாய கட்டமைப்பு உங்களுக்கு உதவலாம், உதவாமல் போகலாம். ஆனால் இறைவன் என்றொருவன் இருக்கிறான், அவன் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். ஒரு நாள் உங்களுக்கு விழுகிற அடியிலிருந்து உங்களால் தப்பிக்கவே முடியாது. இந்த மாதிரியான செய்திகள் இவங்கெல்லாம் கிறிஸ்டியன்ஸாக இருக்காங்க, ஹிந்துவாக இருக்காங்க, அல்லது மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க, ஏத்திஸ்டாக இருக்கிறாங்க. அப்போ இறைவன் குரானில் சொன்ன விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எல்லோரையும் ஒரு இறைவன் படைத்தான். அந்த ஒரு இறைவன் எல்லா மனிதர்களையும் நியாய தீர்ப்பு நாள் என்ற ஒரு நாளில் சந்திப்பான். ஒவ்வொருத்தரோட ரெக்கார்ட் நோட்டும் பார்க்கப்படும். அன்றைக்கு தான் எது சத்தியம் என்பது மனிதர்களுக்கு விளங்கும். ஒருத்தனும் தப்பிக்க முடியாது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மனிதர்களுக்கும். இறைவனின் முன்னால் நிற்கிற போது அந்த கடைசி நியாய தீர்ப்பு நாளில் எவனும் தப்பிக்க முடியாது. இதை முழுமையாக நம்பக்கூடியவர்கள் முஸ்லிம்கள், அவ்வளோதான். அந்த அடிப்படையில் இந்த செய்தியை நான் சொல்கிறேன். இங்கே தவறு செய்கிற எந்த மனிதனும் இறைவனுடைய பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது. யாருக்கு தெரிய போது, யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்ச அத்தனை ரகசியங்களும் இறைவன் அறிந்து வைத்திருக்கிறான், குறித்து வைத்திருக்கிறான். ரிவெஞ்ச் எடுப்பான். குரானில் ஜாய் கிறிசல்டாவுக்காக இந்த செய்தியை நான் பதிவு பண்ணுறேன். குரானில் ஒரு செய்தி உண்டு. இறைவன் என்ன செய்வான் அப்படின்னா, இந்த மாதிரியான அயோக்கியர்களுக்கு நிறைய சமயம் அதிக அதிகமாக கொடுப்பானான்.
கேட்குறதெல்லாம் கொடுப்பானா, வேக வேகமாக கொடுப்பானா, அதிக அதிகமாக கொடுப்பானா, நிறைய வச்சுக்கோ, நிறைய வச்சுக்கோ, நிறைய வச்சுக்கோ. ஏன்னா கடைசியில் இறைவனுடைய பிடி மிக கடுமையாக இருக்க போகுதுன்னு இறைவன் தீர்மானம் பண்ணிட்டான் அப்படின்னா, அவனுடைய பிடி மிக கடுமையாக இருக்க போகுது அப்படின்னா அதிக அதிகமாக கொடுப்பான். பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் ஆகலாம், பெரிய கோடிகளில் பணம் சம்பாதிக்கலாம், பெரிய பிரபலமாகலாம், சமூகத்தில் பெரிய ஆளுன்னு காமிச்சிக்கலாம், உலகத்துக்கே என்ன தெரியும் அப்படின்னு நீங்கள் என்ன வேணால் நாடகங்களை போடலாம், இவரை போல நல்லவர் உண்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சோசியல் மீடியா வழியாக உங்களை காமிச்சு கொள்ளலாம். எல்லா பிரபலங்களையும் அடையலாம், சொத்து பத்துக்களை அடையலாம், பேருப்புகளை அடையலாம், பதவிகளை அடையலாம், எல்லாத்தையும் அடையலாம். ஆனால் நீங்கள் ஒரு அயோக்கியன் அப்படின்னா இறைவன் உங்களுக்கு இது எல்லாத்தையும் தொடர்ந்து இன்னும் சிறப்பாக தரணும் அப்படின்னா விழுகிற அடி கற்பனை கெட்டாத ஒன்றா இருக்க போகுதுன்னு அர்த்தம். கொடுக்கப்படுகிற தண்டனை, பிடிக்க போகிற பிடி ஒரு நாள் தப்பிக்க முடியாதுன்னு அர்த்தம். இன்னைக்கு வேணால் நீங்கள் தப்பிக்கலாம், இன்னைக்கு வேணால் எதையும் நான் கண்டுக்கலைன்னு வெளியே வந்து ஃபங்க்ஷனுக்கு போகலாம், வெளியே வந்து நல்ல கலர் கலராக பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு நீங்கள் ஊர் முழுக்க வலம் வரலாம், வெளியே பூரா பொம்பளைகளோடு சிரிச்சுக்கிட்டு நீங்கள் வீடியோஸ் போடலாம், நான் யார் தெரியுமா, 30 நாளைக்கு 30 பேர் என்னோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆட்டம் ஆடலாம். ஆனால் இறைவனுடைய பிடி கடுமையாக இருக்கும் என்று இறைவன் திருக்குரானில் சொன்னால் அந்த திருக்குரானுடைய சத்தியத்தை நம்பக்கூடியவர்கள் நாங்கள். எனவே உலகத்தில் கஷ்டப்படுற எல்லா பெண்களுக்கும் சொல்கிறோம், எல்லா பெண்களுக்கும் இந்த செய்தியை நாங்கள் ஏற்றி வைக்கிறோம். நீங்கள் வந்து அந்த இடத்துல சோர்ந்து போய் ஒரு தவறான முடிவுக்கோ தற்கொலை எண்ணத்துக்கோ அழுது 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 உங்களையே மாய்ச்சு கொள்ளக்கூடிய இடத்துக்கோ போயிடாதீங்க. இறைவனுடைய பிடி மிக கடுமையானதாக இருக்கும், ஒருத்தனும் தப்பிக்க முடியாது அதிலிருந்து. இந்த பிள்ளை இன்னைக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்படுது, அந்த பாவம் உங்களை சும்மா விடாது அப்படின்னா எந்த ஒரு, அதனால தான் கிராம வழக்கத்தில் சொல்லுவாங்க, பொம்பளைங்க பாவம் சும்மா விடாது, பெண் பாவம் பொல்லாதது. கிராம வழக்கங்களில் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்கிறோமா இல்லையா, பெண் பாவம் பொல்லாதது. உன்னையே நம்பி நிற்கிறேன் அப்படின்னு நிற்கிற ஒரு பெண்ணை நீ திட்டமிட்டு ஏமாத்துவ அப்படின்னா அதுக்குரிய கூலி நிச்சயமாக இறைவனுடைய பிடி மிக கடுமையானதாக இருக்கும். நரகத்தினுடைய அடுக்குகளில் 7 அடுக்கு இருக்குது, அதில் கடைசி அடுக்கு ரொம்ப மோசமான, ரொம்ப கடுமையான, அதுலேருந்து வெளியவே வர முடியாதுங்கிற அளவுக்கான தண்டனையாக இருக்கும். அடி அடுக்கு அங்கே போய் போடப்படுவார்கள். இதெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முன்கூட்டியே நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம். எவனையும் நம்பாதீர்கள், நீங்கள் நம்பக்கூடிய உலகமாக இந்த உலகம் இல்லை. சட்ட ரீதியான முறையான நடவடிக்கைகள் இல்லாமல் திருமணம் என்ற கோட்டுக்குள்ள, லிவிங் டுகெதருங்கிற கோட்டுக்குள்ள தயவு செய்து போகாதீங்க. அது எத்தனை பெரிய ஏமாற்றத்துக்கு, நம்பிக்கை துரோகத்துக்கு பிறகு இப்படி அலைஞ்சு திரிஞ்சு வலி, வேதனை, கண்ணீர், உடல்நல பாதிப்பு, மனநல பாதிப்பு அத்தனைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு அவன் சொகுசாக இருப்பான். அடி விழுங்கும், அது உறுதி. கண்ணு முன்னாடி பார்ப்போம், அவன் சொகுசாக தான் இருப்பான், நமக்கு தான் இவ்வளவு நோவினைகள். எனவே அந்த இடத்துக்கு யாரும் தேடி போயிடாதீங்க. முன்கூட்டியே அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். ரொம்ப கவனமாக இருங்க, பி அவேர். உங்கள் மேலே யாராவது அன்பு, காதல், பாசம்னு எவனாவது வர்றான்னா ரொம்ப கவனமாக இருந்து அங்கே ஒரு அணைக்கட்டை போட்டு, இல்லை நான் இவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு ப்ராடக்ட் இல்லை அப்படிங்கிறதுல முதல்லயே எச்சரிக்கையாக இருக்கணும்.
ரொம்ப நேர்த்தியானவன், ரொம்ப நம்பகமானவன், ரொம்ப ஒழுக்கமானவன் பெண்களை தேடி முதல்ல வரமாட்டான். ரொம்ப கவனமாக இருப்பான். அவன் கவனமாக இருப்பான். அவனுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியங்கள் இருக்கும். அவன் ஒழுக்கமாக இருப்பான். அவன் அவனோட லட்சியத்தை தேடி ஓடிக்கொண்டிருப்பான். எனவே தன்னை தேடி வரக்கூடிய ஆண்கள் உங்களுக்கு வந்து ஊட்டி விடுவான், நெயில் பாலிஷ் போட்டு விடுவான், உங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவான், எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பான். அப்படியே நம்ம அன்பில் உருகி அடாடாடாடாடா அப்படின்னு நினச்சோம்னா ஒரு நாள் இவன் நடுத்தெருவில் நிறுத்துவான் அப்படிங்கிறது எவ்வளவோ பேர் அனுபவப்பட்டு வந்து சொல்கிறாங்கல்ல, பார்க்குறோம்ல, இந்த வழக்குகளில் பார்க்குறோம்ல. எனவே இதெல்லாம் படிப்பினையாக பெண்கள் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து செய்தியை பதிவிடுறேன். எனவே இந்த ஆண்கள் பெண்களை ஏமாற்றிட்டு நம்ம ரொம்ப சந்தோஷமாக உல்லாசமாக வாழ்கிறோம் அப்படின்னு இன்றைக்கு இருக்கலாம், ஒருத்தனும் தப்பிக்க முடியாது என்ற திருக்குரானின் சத்தியத்தை நாங்கள் திருப்பையும் இங்கே பதிவிடணும்னு நினைக்கிறோம். இந்த காணொளி யாராவது ஒரு பெண்ணுக்கு நம்ம இதனால் உடஞ்சி போயிடக்கூடாது, இதனால் நொடிஞ்சு போயிடக்கூடாது, நம்ம தன்னம்பிக்கையோட தைரியமாக எந்திரிச்சு வந்து நிற்கணும், பொருளாதாரத்தினுடைய ஸ்டேபிளான தன்மைக்கு என்ன செய்கிறதுங்கிறதுக்கு நம்ம ஓடணும். ஆனால் எது எப்படி இருந்தாலும், கடந்து போன வாழ்க்கை எப்படி இருந்தாலும், இனி நீங்கள் நடக்க போகிறது, இனி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் இஸ்லாமிய செய்திப்படி சொல்லணும்னா ஹலாலாக இருக்கணும். எவனையும் நம்பாதீங்க. ஹலாலா, நேர்மையா, ஒழுக்கமாக. ஹலால் அப்படின்னா என்னென்னா, இறைவன் வந்து நமக்கு சிலவற்றை அனுமதிச்சிருக்கான், இதெல்லாம் செய்யலாம் நீங்கள். சிலவற்றை அனுமதிக்கலை, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு அனுமதிக்கலை. திருமணம் என்ற பந்தத்துக்குள்ளே போகாமல் யாரும் யாரையும் கண்ணுக்கு கண்ணாக பார்த்து கதை கதையாக பேசுறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை, அது ஹராம். சாட்சிகளோட திருமண பந்தத்துக்குள்ளே இணைஞ்சு அதுக்கு பிறகுதான் ஒருத்தர் ஒருத்தர் தொட முடியும். அதுதான் ஹலால், அதுதான் சேஃப்டி. அந்த பெண்ணுக்கும் அதுதான் சேஃப்டி, பிறக்க போகிற குழந்தைக்கும் அதுதான் சேஃப்டி. அப்போ இதுக்கு இந்த சமூகத்தில் இந்த நடைமுறை வந்து சரியாக இருந்துச்சு அப்படின்னா இப்படி ஒரு பெண் பாதிக்கப்பட மாட்டா, பிறக்கிற குழந்தை இப்படி பாதிக்கப்படாது இல்லையா? அரேஞ்ச் மேரேஜில் இதெல்லாம் நடக்கலை. ஆனால் அரேஞ்ச் மேரேஜ்லேயும் பல பேர் ஏமாற்றிட்டு குடும்ப வன்முறை அப்படிங்கிறதுல குடிச்சிட்டு அடிச்சுட்டு நிறைய நடக்குது. அதாவது அல்லது கணவன் செத்து போகலாம். ஆனால் சுற்றி இருக்கிற ஆட்கள் எல்லாரும் உடன் நிற்பாங்க, நாங்கள் இருக்கிறோம், சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள். இந்த மாதிரியான அவதூறுகளையோ இந்த சமூகம் தூக்கி போடுற வக்கரங்களையோ நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கு ஓரளவு சேஃப்டியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கு சான்ஸ் இருக்கும். அந்த குறைந்தபட்ச சேஃப்டியவாவது நம்ம உருவாக்கணுமா இல்லையா? சட்ட ரீதியான முறைகளோடு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ், ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ் அப்படிங்கிறத நம்ம கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பெண்கள் மாதிரி வேறு எந்த பெண்களும் போய் எந்த வலி வேதனையும் சந்தித்து இப்படி அழுது கொண்டு வாழ்க்கையில் நீ என்ன செய்ய போகிறோன்னு பரிதவிக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு வழக்குகளும் ஒவ்வொரு பெண் வீதிக்கு வருகிற போதும் மிகப்பெரிய படிப்பினைகள் கொட்டி கிடக்கிறது. அந்த படிப்பினைகளையெல்லாம் அடுத்த தலைமுறைகள் பார்க்கணும், தேவையானவற்றை எடுத்துக்கொள்ளணும். நம்ம அந்த இடத்துக்கு போய் அந்த வலி வேதனையை சந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான இடத்துல தங்களை பாதுகாப்பு படுத்திக்கிறணும். நடக்கிற ஒவ்வொன்றும் படிப்பினைகள், அந்த படிப்பினைகளை எடுத்துக்குவோம்.
பெண்களுக்கு சொல்ல வேண்டியது இது மட்டும்தான். ரொம்ப கவனமாக இருங்க, அவேராக இருங்க, டிசிப்ளினாக நம்ம லைஃப்பை சட்ட முறைப்படி கொண்டு போவோம். ஆண்களுக்கு சொல்கிறோம், பெண்களை ஏமாற்றக்கூடிய ஆண்களுக்கு ஒருத்தனும் தப்பிக்க முடியாது. இறைவனுடைய பிடி மிக கடுமையானதாக இருக்கும். அவங்க எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நியாய தீர்ப்பு நாள் என்பது ஒன்று உண்டு. அத்தனை பேரும் மிக கடுமையாக மாட்டுவான்.